உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பாஸ்கா காலம் ஐந்தாம் வாரம் திங்கள். பவுலடியார் மேற்கொண்ட மறைபரப்பு பணியில் அவருக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் பல. தன் முதல் பயணத்தில் பவுலடியார் பர்னபாவுடன் மறைபரப்பு பணியாற்றினார். சென்ற இடமெல்லாம் அவர்களுக்கு வரவேற்பு கிடைத்தது என்று சொல்வதற்கு இல்லை. மாறாக அவர்கள் அடிக்கடி பெற்றது கல்லடிகளோடு கூடிய சொல்லடியான எதிர்ப்புகள்தான். ஆனால் எதிர்ப்பு எவ்வகையிலும் திருத்தூதர்களின் மறைபரப்பு ஆர்வத்தை குறைக்கவில்லை. அவர்கள் இடத்தை மாற்றி வேறு இடங்களுக்கு சென்று நற்செய்தியை அறிவித்தனர். இவ்வாறு யூதர்களுக்கும் புற இனத்தாருக்கும் மாறி மாறி நற்செய்தி அறிவிக்கப்பட்டது. இக்கோனியா என்னும் நகரில் ஜெபக்கூடத்தில் போதித்த பின் பவுலடியாருக்கும் பர்னபாவுக்கும் மக்கள் மத்தியில் எதிர்ப்பு ஏற்பட அவர்கள் அங்கிருந்து புறப்பட்டு லிஸ்திரா என்ற ஊருக்கு சென்று அங்கே தங்கள் மறைபரப்பு பணியை ஆற்றுகிறார்கள். கால் விளங்காத ஒரு பிறவி முடவனை பவுலடியார் குணப்படுத்துகிறார். அவன் துள்ளி எழுந்து நடக்கத் தொடங்கியதாகவும் நாம் வாசிக்கிறோம். திருத்தூதர் பணி பதினான்கு பத்து. மறைபரப்பு பணி என்பது இறையரசை மக்கள் சமுதாயத்தில் நிலைநாட்டுவதேயாகும். விண்ணரசு நெருங்கிவிட்டது என்று இயேசு அறிவித்துவிட்டு அதைத் தொடர்ந்து பல புதுமைகளை செய்கிறார். இப்புதுமைகள் வழியாக இயேசு ஏழைகள், நோயாளிகள், பாவிகள் போன்றவர்களுக்கு ஒரு புது வாழ்வு தருகின்றார். இப்புது வாழ்வு பெற்ற பாமர மக்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். இப்புது வாழ்வும் மகிழ்ச்சியும் பெற்ற அம்மக்கள் இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டி இருந்தது. இவ்வாறு நம்பிக்கை, மகிழ்ச்சி, மனம் திரும்புதல் போன்றவையே இறையரசின் மதிப்பீடுகள், மறைபரப்பு பணியின் நோக்கங்கள். பவுலடியார் ஆற்றிய புதுமை ஒரு பிறவி முடவன் வாழ்வில் இறையரசை நிலைநாட்டி விட்டது. அந்த புதுமையே அந்த வட்டாரத்தில் இறையரசு நெருங்கி வந்துவிட்டது என்பதற்கு அறிகுறியாகவும் அமைந்து விட்டது. கிணறு வெட்ட பூதம் பிறந்த கதையாக பவுலடியார் செய்த புதுமை திருத்தூதர்கள் இருவரையும் ஒரு சங்கடமான சூழ்நிலைக்கு கொண்டு வந்து விட்டது. அன்று நடந்த புதுமை அம்மக்களிடம் எத்தகைய பரபரப்பை ஏற்படுத்தியது என்றால், தெய்வங்களே மனித உருவில் நம்மிடையே இறங்கி வந்துள்ளன என்று கூறி அவர்கள் பவுலடியாரையும் பர்னபாவையும் சூழ்ந்து கொண்டனர். மெர்க்குரி, ஜூபிட்டர் என்ற கிரேக்க கடவுளரே இவர்கள் என்று முடிவு செய்து அவர்களுக்கு பலி ஒப்பு கொடுக்கவும் ஏற்பாடுகள் நடந்தன. கடவுளுக்கே உரிய மரியாதைகளை தாங்கள் பெற்று கடவுளுக்கு துரோகம் செய்வார்களா நம் திருத்தூதர்கள்? தாங்கள் வெறுமனே கடவுளின் நற்செய்தியை சொல்ல வந்த பணியாளரை என்று அழுத்தமாக கூறி இதையே ஒரு வாய்ப்பாக கொண்டு கடவுளின் அருமை பெருமைகளை எடுத்து இயம்பினர். இவ்வாறு இறைவார்த்தையை அறிவியும் வாய்ப்பு இருந்தாலும் இல்லாவிடினும் வற்புறுத்தி பேசும் என்று பவுலடியார் பிறகு எழுதியதற்கு ஏற்ப தனக்கு ஏற்பட்ட சங்கடமான சூழ்நிலையையும் பயன்படுத்தி நற்செய்தி பணி புரிந்தார். இரண்டு தீமோத்தி நான்கு இரண்டு. புனித பவுலடியாரின் மனமாற்றமும் அவரது மறைபரப்பு பயணங்களும் இயேசுவை பின்பற்றும் அனைவருக்கும் மாபெரும் சவாலாக உள்ளது. இயேசு கிறிஸ்து விண்ணகம் சென்ற நாள் முதல் அவர் மீண்டும் இரண்டாம் முறை மண்ணகம் திரும்பும் நாள் வரை திரு அவையின் ஒரே பணி நற்செய்தி அறிவிக்கும் பணியே அன்றி வேறு அல்ல. இப்பணியைத்தான் திரு அவை நேரடியாக அல்லது கல்வி பணி, மருத்துவ பணி, சமுதாய பணிகள் வழியாக இறையரசை நிலைநாட்டும் உணர்வோடு செய்ய வேண்டும். நம் அனைத்து பணியிலும் இறையரசு இடம் பெறுகின்றதா? நற்செய்தி யோவான் பதினான்கு இருபத்தி ஒன்று இருபத்தி எட்டு. தன் பணியை தொடர்ந்து செய்யவே இயேசு தம் சீடர்களை தேர்ந்தெடுத்தார். தந்தை தன்னை அனுப்பியது போல இயேசுவும் சீடர்களை அனுப்புகிறார். அவர் தந்தையுடன் இணைந்திருப்பது போலவே சீடர்களும் அவரில் நிலைத்திருக்க வேண்டும். அவர் தந்தையின் வார்த்தைக்கு கீழ்ப்படிவது போலவே அவர்களும் அவரது வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும்.
கீழ்ப்படிதல் அன்பின் உரைக்கல். பல்வேறு நிலைகளில் தான் தந்தையை பற்றி கூறிய அனைத்தையும் தன் இறுதி உரையில் தொகுத்து கூறுகிறார் இயேசு. பரம தந்தையின் பதிலாளியாகவே இயேசு வந்தார். நான் என் தந்தையின் பெயரால் வந்துள்ளேன். யோவான் ஐந்து நாற்பத்தி மூன்று. யாரும் கடவுளை கண்டதில்லை. தந்தையின் அரவணைப்பிலுள்ள ஒரே பேரானவர் தான் அவரை வெளிப்படுத்தினார். யோவான் ஒன்று பதினெட்டு. தந்தையின் குரலாகவே திருக்குமரன் தன்னை அறிமுகப்படுத்துகிறார். என் போதனை என்னுடையதன்று, என்னை அனுப்பியவருடையதே. யோவான் ஏழு பதினாறு. தன் தந்தையின் பணியையே அவர் செய்தார். யோவான் ஐந்து மூன்று. நான் என் தந்தையின் செயல்களை செய்யாவிடில் நீங்கள் என்னை நம்ப வேண்டாம். யோவான் பத்து முப்பத்தி ஏழு. தந்தையிடமிருந்து வந்தவர் தன் பணியை முடித்துக்கொண்டு அவரிடமே திரும்பி செல்லுகிறார். யோவான் பதிமூன்று ஒன்று மூன்று. இயேசுவின் வழியாக பரம தந்தையுடன் நாம் இணைகின்றோம். எனக்கு அன்பு காட்டுகிறவன் மேல் என் தந்தையும் அன்பு கூர்வார், நானும் அவன் மேல் அன்பு கூர்வேன். அன்பின் உரைக்கல் கீழ்ப்படிதல். தன் தந்தையின் கட்டளைக்கு பணியாதவன் தந்தையை மதிப்பதுமில்லை, அன்பு செய்வதுமில்லை. நாம் இயேசுவின் அன்பை, தந்தையின் அரவணைப்பை பெற வேண்டுமானால் இறைவனின் வார்த்தைக்கு செவி சாய்க்க வேண்டும், அதன்படி நடக்க வேண்டும். இறைவனின் கட்டளைகளை கடைபிடிக்காதவன் இறைவனை பிரிந்து வாழ்கிறான். எனக்கு அன்பு செய்தால் என் வார்த்தைகளை கேட்பான், என் தந்தையும் அவன் மேல் அன்பு கூர்வார், நாங்களும் அவனிடம் வந்து அவனோடு குடிக்கொள்வோம். எனவே இறைவன் நம்மில் குடிக்கொண்டுள்ளாரா? அவர் நம்மிலும் நாம் அவர் மீதும் அன்பு கொண்டு வாழ்கிறோமா என்பதை அறியும் உரைக்கல் நாம் அவரது கட்டளைகளை ஏற்று அவற்றின்படி நடக்கிறோமா என்பதே ஆகும். எனக்கு அன்பு செய்யாதவன் என் வார்த்தைகளை கேட்பதில்லை என்ற இயேசுவின் வாக்கு நம் இதயத்தில் ஆழமாய் பதிய வேண்டும். நான் சொல்வதை ஒருவன் கேட்டபின் அதன்படி நடவாவிடில் அவனுக்கு தீர்ப்பிடுவது நான் அல்லேன். என்னை புறக்கணித்து நான் சொல்வதை ஏற்று கொள்ளாதவனுக்கு தீர்ப்பிடும் ஒன்று உண்டு. நான் கூறிய வார்த்தையே அவனுக்கு இறுதி நாளில் தீர்ப்பிடும். யோவான் பன்னிரெண்டு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு. இறை வார்த்தைகளை நெஞ்சத்தில் நிலைநிறுத்துவதால், அதன்படி நடப்பதால் மனிதன் வார்த்தையானவரின் நண்பனாகிறான். ஏன், அவரின் தாயும் சகோதரரும் ஆகிவிடுகிறான். மத்தேயு பன்னிரெண்டு நாற்பத்தி ஆறு ஐம்பது. துணையாளர். பகிரங்க வாழ்வில் பரம தந்தையை அறிமுகப்படுத்திய ஆண்டவர் தன் வாழ்வின் இறுதி கட்டத்தில் மூவொரு கடவுளின் மூன்றாம் ஆளையும் அறிமுகப்படுத்துகிறார். நானும் தந்தையை கேட்பேன், தந்தை மற்றொரு துணையாளரை உங்களுக்கு தருவார், அவர் உங்களோடு என்றும் இருப்பார். துணையாளரின் பணியை குறிப்பிடுகின்றார் இயேசு. நிறை உண்மையை நோக்கி உங்களை வழி நடத்துவார். யோவான் பதினாறு பதிமூன்று. நான் உங்களுக்கு கூறியதெல்லாம் நினைவூட்டுவார், அனைத்தையும் அறிவுறுத்துவார். பல முறை இயேசு தன் சீடர்களை மந்த புத்தியுள்ளவர்களே என்று கடிந்து கொண்டார். எனினும் தூய ஆவியை பெற்ற பின் இவர்கள் தெளிவும் திடமும் பெற்றனர். கோழைகள் வீரர்களாக மாறினர். திரு அவையின் உயிராகி அதன் ஆவியாகி அதை வழி நடத்தி செல்கிறார் தூய ஆவி. திருமுழுக்கு உறுதி பூசல் வழியாக நானும் அதே ஆவியை பெற்றுள்ளேன். எனக்கு தெளிவு தரும் விளக்காய், நம்பிக்கையில் உறுதிப்படுத்தும் ஒப்பற்ற அரணாய் தூய ஆவியார் விளங்க வேண்டும். தூய ஆவியாரின் துணையை நான் தேடுகிறேனா?